வாய மூடுறா.
டாவா என்னடா கரண்ட் ஆபீஸ்ல
பாப்பி பாப்பி.
மேடம் டீசெண்டா பேசுங்க.
ஏய் என்ன என்ன பண்ற? உம்மால ஒண்ணு விட்டேன், கீழே இருக்கிறது மேல வந்துடும், மேல இருக்கிறது கீழே போயிடும்.
மேடம் பச்சை பொறுக்கி நான் செய்யாத தாண்ட மாட்டேன், சூத்த அறுத்துடுவேன்.
நானே ஏன் காஞ்ச போற மாட்டியா? சூப்பை வச்சு போறேன்.
ஏய் பில்ல குடுறி.
மூடுற வாய.
என்ன அம்மா என்ன
இல்ல அறுத்துருவேன் இப்படியே.
அடுத்து கீழே போடாத, நாய் தூக்கி போடும். ஆயில மாட்டி பூஜை பண்ணுங்க. பார், சிஎம் யார் தெரியுமா?
யாரு?
எங்க சித்தப்பா.
வாய மூடு.
மோடி தாத்தா யாரு?
யாரு?
எங்க சின்ன தாத்தா.
பாடுடா, ரெண்டு பேருமே அம்மா கையில தந்துக்கிறாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் உன் கையில தான் இருக்குதா?
ஆமாடா,
அம்மா இந்த ரூல் இந்த எப்படின்னா நாடகம் மேடை கட்ட சொல்ல எப்படின்னா?
நான் சொல்றேன் வாடா. நான் சொல்றேன். ஆமா
மேடம் கரண்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க, இந்த பில்லு கொடுங்க மேடம்.
ஆமா.
நான்
ஏய், நான் யாருன்னு தெரியாமல எடுத்துட்டு வந்து 1050 ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் சொல்லாதீங்க, எனக்கு ஆட்டோ டொக்கு வர மாதிரி இருக்குது.
யா இருந்துனால புண்ணியம் சோத்துக்கு தாண்டா உங்களுக்கு செத்து தொலைடா.
ஐயோ ஐயோ நான் செத்துறேன். 45,000 வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போல
எடுத்துன்னு போறோம். ஏன்டா உனக்கு அறிவு இருக்குதா? புத்தி இருக்குதா? சும்மா உட்காந்து போற உனக்கு எப்ப பணம் தருவாங்க? நாங்களாம் ராத்திரிலாம் கஷ்டப்படுறோம். நீ என்ன பண்ற? என்ன பண்றடா? என்ன பண்ற நீ?
பண்றதுக்கு எதுவும் இல்லை மேடம், அதனால தான் கம்முன்னு உட்காந்து
இன்னும் ராத்திரிலாம் கண்ணு முழிச்சு பத்துக்கிற ஒரு காட்சி முடிச்ச உடனேயும் ஏன்டா அந்த ஜென்மத்தை வச்சு செத்து சொல்றேன். என்ன போயிட்டு இந்த காட்சி அப்ப நான் அடுப்பு பவுடர் வச்சு பத்துறான். ஏன்டா என் மானத்தை வாங்குறது மாதிரியே?
உங்களாண்ட ஆட்டு ஆடுத்த கூட எப்படியா குத்துக்குன்னு செத்து போடுவேன் நான்.
வாய முடு. இப்படி வாடா. இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
மேலெல்லாம் கை வைக்காதீங்க.
கீழே வைக்கிட்டா
உங்க இருப்போம் எங்க வச்சா வைங்க.
அதுதான் மேல கொண்டு கீழே வைக்கிறேன். டேய், இருக்கிறது இடமா நாத்து வச்சுக்கோ.
ஓ நீங்க இடம் மாத்துற ஆளுங்களா?
ஆமா, அர்த்தம் கையில கொடுத்துருவோம்.
ஏ சை பில்லு குறையே கொடுங்கம்மா.
யார் தெரியுமா? யார் தெரியுமா?
யாரு?
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசி.
பணம் இருந்தால் தா, இல்லை என்றால் யார் யார் யா தாசினா தேவடியா தானே?
தாசிடா. ஏய்
தேவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் போய்தாவா? ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம். ஐயோ தேவடியா விடுன்னு தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டு. ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, 1050 அம்போடு போச்சு. நான் கரண்ட் பில்.
மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா உடல் தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டேன்.
ஏய்
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டா.
பிள்ளை இல்லாத போனா ஹெல்ப்பர் பீச்சு கையில பிடிக்கிட்டு.
ரூம்பி ரூம்புடா ரூம்பு. அதுக்குதான் எத்தனை வாட்டி பொம்பளை போவாதுன்னு அந்த பழக்கம் வருது பாத்தியா உனக்கும்?
அம்மா தாயே மாரியாத்தா, நீ தேரு மேல உக்காந்துங்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டு.
ஏய்
அம்மா
எவ்வளோ என் பணம் போச்சு. எப்படியா மேடம் குத்திட்டு.
என்ன மேடம் அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க?
டூப்ளிகேட்டா?
கை பட்டுச்சா?
என்ன காரி கொஞ்சம் பையா
50 ரூபாய் கை இதோ வாங்கி போறேன், இதோ வாங்கி தரேன், இதோ வாங்கி தரேன். கொடுங்க மேடம்.
தர முடியாதுடா, தர முடியாதுடா.
பில்லு இல்லையா? ஐயோ ஐயோ, வேலை இல்லைன்னா ஊர்ல எவனும் மதிக்க மாட்டான்.
என்ன பண்ணலாம்?
எதனா வேலை இருந்தா போட்டு கொடுங்க.
என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
நான் மாதிரி தேவையா வீட்டுல என்ன வேலை இருக்க போ. ஐயோ, இந்த மழையில கூட கரண்ட் பில்லு கட்டிட்டு பதம் கொஞ்சம் கிடக்குற பாரு நான்.
இருந்தாலும் நான் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குதுடா சத்தியமா.
ஆமா மேடம், நானே எலும்பும் தோலுமாக்குறேன்.
நீயா
நீங்களா பாவத்தை பாக்குறீங்க?
ஒரு ஒரு ஊருக்கு ஒரு அண்ணன் கூட சோத்த அப்படியே காலி பண்றா பாவி. ஒரு அண்ணன் கூட சோத்து கொண்டு வயிறு வெடிச்சிருமா? ஏன் அந்த மாதிரி இருக்கிற
மானம் போட்டு சரக்கு
ஒரு அண்ணன் சோறு பத்து உனக்கு குட்டியே.
இல்லம்மா, நாங்க மட்டும்தான் சாப்பிட்றோம்.
ம்
நீ எல்லாம் வாரி வாரி பின்னாடி கடாசிடுற, பின்னாடி தான் கடாசிரியா ஐயா.
ஆமா, அதான் பழக்கமே.
மேடம், பிறந்த நாள் அதுவுமா ஏமாத்தாதீங்க மேடம். யாரையும் கரெக்டாக ஃபோன் நம்பர் கொடுத்தவங்களாம் கரெக்டாக அட்டன் பண்ணிடுங்க மேடம். தாம்பரம் நீங்களா வாங்குறீங்க?
ஆமா, 4 தாம்பளம் அந்த காருக்கு தான் வாங்கின, கேட்டு போற எல்லாத்தையும்.
ஆறு பின்னாடி ஆடா தாம்பரம் வாங்குறாங்க.
ஆமாண்டா.
நீங்க வாங்குங்க எப்படியா முட்டை?
ஏண்டா ஏய், எல்லாமே 55,000டா. ஏன்னா
50,000 எங்களுக்கு, 5,000 ரூபாய் உங்களுக்கு.
பின்ன தாம்பளம் வாங்குறேன் கஷ்டப்படல நானு.
என்ன கஷ்டன்ற
ஏண்டா இங்க ஒரே சத்தமா இருக்குதுன்னு சொல்றாங்க, கூட்டு போய் தப்பா? ஆமா,
தாம்பரம் கொடுக்குறவங்க தான் தயவா பேசுவாங்க. நீ ஏன் முட்டி போட்டு கேட்டு
அப்படி வாங்கினதான் தாம்பளம் தருவாங்க.
பரவாயில்ல, நம்ம கம்பெனியை காப்பாத்துறீங்க.
ஆமாண்டா, அப்பதான் தொடர்ந்து நாடகம் முடியும்.
எப்படியா முட்டை வேலை இருந்தா போடி, நான் கிளம்புறேன்.
வேலையா? உங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குதுடா. அதனால என் வீடு தேடி எத்தனையோ ஆண்கள் வருவாங்க.
உன் வீட்டை தேடியா?
ஆமா ஆமாடா.
எத்தனையோ ஆம்பளையா? இன்னைக்கு நான் தாம்மா முதல்ல மாட்டிக்கினுக்கிறேன்.
அதனால அவங்கள ஒருவரெல்லாம் உள்ள போய் டோக்கன் போடணும்டா.
டோக்கன் போடணுமா? நானா இந்த வேலைக்கு என்ன
டாபர் மாமா வேலை.
என்ன மாமா?
டாபூர் மாமா வேலைடா.
அமெரிக்காவில இருந்து நான் வந்த வேகம் என்ன, என் பேண்ட் என்ன? அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கி. எம்மா நான் ஒரு டாபருங்க.
அதே தான், அதே தான். இப்ப இருக்கிற கோலத்துக்கு பார்த்தா அது போல தான் தெரியுது. நீ ஒரு டாபுரு தான், நடைய பாரு.
நல்லா இருக்குதா நாயா? ஐயன்னா அப்படி பாக்குறியா? நான் ஒரு டாபருங்க.
நீ ஒரு டாபுரு தான்.
நாயமா இது
என்ன
காலையில நாடகம் முடிச்சுட்டு செய்யாத போனோம்னா சொல்லுவாங்க, இந்த போறான் பச்சா கரண்ட் பில்லு கட்டின டாபர் மாமா இருக்கிறது ஒரே தேவை செத்துருவோம்.
என்ன சொல்லுவாங்க?
நீங்க நல்லா தான் செய்வாரு மாமா வேலை.
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான்.
யாரு டாபர் மேல கொடுத்தாச்சு? யார் வராங்க பாருடா.
உட்காரு
ஏய், எங்க சென்று விட்டாய் காதலி? என்னடா?
நண்பா.
ஏய், என்ன பண்ற?
எப்படியா வீட்டுல என்ன பண்ணுவாங்க?
எப்படியா
சட்டி சுட்டதாடா, கை விட்டதாடா.
புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா. புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா.
இரு. நீ மலை நூல் தானே சுத்தி கிடப்ப, இங்க என்ன வேலை உனக்கு?
அது அமாவாசைக்கு தான் போவடா பாடி.
என்ன பண்றீங்க?
நல்லா இருப்ப இந்த அங்காளம்மா புண்ணியத்துல நல்லா இருப்ப குர்ரா.
என்ன என்ன மாதிரி ஏமாத்தலான்னு பாக்குற நீ?
ஓ நண்பா, என்ன தெரியலடா அந்த பேரு.
ஏமா, என்ன வேலை உனக்கு இங்க? அடப்பாங்க, சவுத் ஆப்பிரிக்கா வராது. ஐயோ ஐயோ, கையடே கையா.
நான் உன் உயிர் நண்பன்டா.
நீ உயிர் நண்பன்.
நரிமுகம் நரிமுகம்
ஏய், நரிமுக நீயா? வணங்க. ஆமா, என்ன பண்றீங்க?
எப்படியா விடுன்னு தெரியாத 1050 ரூபாய் கட்டி டாபர் மாமா வேலை. சரி என்ன வீடு உனக்கு என்ன அங்க வேலை?
எனக்கு தான் தினந்தோறும் இந்த இடத்தில் வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
உன் காதலியா?
ஆமாடா.
யார் அவள்?
கர் சிலை.
கட்சியில உன் காதலியா?
ஆமாடா.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான். எப்படியா மேடம்?
டாபரே
மாமா வந்துக்கிறாரு பாரு.
ஓ, புறப்பட போடா.
எனக்கு நான் என் உயிர் ஜீவன் செல்ல.
விழாவாக இருக்க வேண்டும். அது உன்னிடம் தான் இருக்கிறது.
என்ன செய்யணும்?
வரப்போகிறேன்.
எனக்கு இவ்வளவுதானா? ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் என்னால். ஒரு பெண் இழுத்தால் இதே விரலால் வீணையை மீட்கலாம், அதே விரலால் விஷத்தையை கலக்கலாங்க.
கலக்கலாம்.
ஆமா, அது மட்டுமா?
ஜாக்கிரதை. அது மட்டுமல்ல, அந்தரங்க காதலர்கள்.
நம்ம இருவர் யார்?
நான் சொல்வது இப்போது கவனமாக கேட்க வேண்டும்.
ஆனால் அங்க என்ன நடந்து சொல்லுங்க.
நாம் மன்னர் அரசவை நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
நடித்து
நடித்துதான் இந்த நாட்டையே கைப்பற்ற வேண்டும்.
இவ்வளவுதானே ஆகட்டுங்க.
ஆனால் அவர்கள் இருவரை விடக்கூடாது. புறப்படு.
நாட்டை பார்த்து விட கோபமாக இருக்கிறது, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நான் தான் ஏற்பாடு செய்தேன். இப்பொழுதே விரைவாக அடுத்துக் கொண்டு
என் தங்கையை பார்க்க வேண்டுமே.
ஏய், நீ எக்ஸசைஸ் எல்லாம் எடுக்க முடியாது உன்னால.
அம்மா, இந்நாட்டு இளவரசிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நலுங்கு வைக்கணும்.
5 பெண்கள், 5 பெண்கள் தேவைப்படுகிறது.
இரண்டா தேவடியா பல
சீக்கிரம் நலங்கு வைக்கணும். இந்நாட்டு இளவரசிக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
கழுத்துல கயிறு
சீக்கிரம் அழைத்துக் கொண்டு 5 பெண்களை. எதுக்கு?
நலுங்கு வைக்கணும்.
5 பெண்கள் தேவைப்படுகிறது. சீக்கிரம் வர சொல்லு, சீக்கிரம் போடா.
வாராயிரா.
வர சொல்லு, சீக்கிரம்.
கழுத்துல
பெண்கள் மட்டும்தான் வர வேண்டும் இங்கே.
இந்நாட்டு இளவரசிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நலங்கு வைக்கணும்.
ம் ம்
கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு 7 பேர் இருந்தா
டேய், வயிற்றுல கயிறு இல்லாதவங்களா? அவங்க ஏன் வர மாட்டீங்க?
நலங்கு வைக்க என்ன
அவங்க வரலாமா இங்க?
அவர்கள் தான் விதவைகள். அவர்கள் வரலாமா இங்க?
வாழ. கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள்.
அப்படியா?
ஆமா, அவங்கள கூட வைக்கிறது இல்லை.
என்ன செய்யறாங்க?
எல்லாம் எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கார வாரி போடுறான்.
போ, எக்ஸசைஸ் செஞ்சுட்டு வா, போ.
இல்லைங்க, நம்ம நீங்க யாரும் வைக்க மாட்டீங்க, நானே வைக்கிறேன்.
உனக்கு தெரியுமா?
நான் வச்சு இன்னும் பார்க்கல.
உன்னை பார்க்கலையே.
நாளைக்கு வேனில் வயிற்று போய் வைக்கிறேன்.
சீக்கிரம் சீக்கிரம், டக்கு டக்குன்னு.
சிங்கார
டேய், இரு, என்ன செய்யற? என்ன செய்யற? என்ன செய்றீங்க?
டேய், வாயில நேரம் மிஷின் நேரம் அடிச்சுனே இருக்குது பாரு.
நாராயண கோயில் என்ன தடி உளறு
வாயில என்ன வச்சுருந்த?
ஏய், விரைவாக சீக்கிரம். சட்டாய் சட்டாய்.
திந்தரித்தா
என்ன வேணும்? என்ன வேணும் உனக்கு?
நலுங்கு வச்சவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க?
வெத்தலை பக்கு பழம் புட்டு எல்லாமே வேணுமா?
புட்டு, வாழைப்பழம், டப்பா.
ம், அது இருக்கிற சல்லாயி.
கூட.
போ, வாங்கிக்கோ. போ, போடாவலா சீக்கிரம். நாட்டி மாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும் நாட்டு.
நாட்டியம் அப்படித்தானே?
ம்.
பூத்ததே யாரத பார்த்தது?